அவர்களின் வழிபாடு அன்பின் அடிப்படையில் இல்லாமல் பயத்தின் அடிப்படையில் அமைந்திருந்தது. மார்ச் 3, 2024 ஞாயிற்றுக்கிழமை மறையுறை சிந்தனை. உண்மையான வழிபாடு என்றால் என்ன என்பதற்கு இயேசு சமாரிய பெண் உடனான இந்த உரையாடலில் நமக்கு புரிய வைக்கிறார். சமாரியர்கள் முதல் 5 புத்தகங்களை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இறைவாக்கினர் நூல்களையோ திருப்பாடலையோ ஏற்றுக்கொள்ளவில்லை. யூத போதகரின் கருத்துப்படி சமாரியர்கள் மூட நம்பிக்கைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தனர். மேலும் அவர்களின் வழிபாடு அன்பின் அடிப்படையில் இல்லாமல் பயத்தின் அடிப்படையில் அமைந்திருந்தது. அவர்கள் வணங்கிய பல தெய்வங்களில் யாவே இறைவனும் இடம்பெற்றிருந்தார். அதுவும் பயத்தின் அடிப்படையில்தான். கடவுளை பற்றிய நமது வழிபாடு எப்படி இருக்கின்றது? அது அன்பின் அடிப்படையில் அமைந்திருக்கின்றதா? இல்லையென்றால் அது பயத்தின் அடிப்படையிலா? சிந்திப்போம். எனவே கடவுளின் அன்பிற்கும் இரக்கத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். கடவுளின் அன்பை நாம் முழுமையாக உணர்ந்து வாழ முயல்வோம்.